வேர்ல்டு லெவல்ல உள்ள டாப் கிளாஸ் சைக்காலஜிஸ்ட் எழுதின புக்குகள், அதோடு சேர்ந்து பைபிள்ல இருக்கிற சைக்காலஜியும் கம்பேர் பண்ணி கொஞ்சம். அதுல ஜெகத் கஸ்பார் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி, மற்ற எல்லாரையும் விட, நார்மல் பீப்புளை விட கடவுள் அவருக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரி டேலண்டையும் கொடுத்துருக்காரு. 8-10 லாங்குவேஜ் தெரியும் அவருக்கு. அதுலயும் தமிழ்ல மிகப்பெரிய ஆளுமை. அவருடைய அரசியல் நிலைப்பாட்டை நீங்க பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிரிவினைவாதமா இருக்கும். பட்டியலின சகோதரர்களும் சேர்ந்து 40% நிலத்தை திருப்பி பிரிச்சு கேளுங்க, அதுக்கு உங்களுக்கு உரிமை அப்படின்னு பேசுனது யூடியூப் வீடியோஸ் இன்னும் நீக்கப்படலை, இன்னும் இருக்கு. குறிப்பா இஸ்லாமியர்களை ரொம்ப தூண்டி விடுவார். எங்க இருக்கீங்க father Jagath Gaspar, reverend father Jagath Gaspar, எங்க இருக்கீங்க, எங்க போயிட்டீங்க இந்த நேரத்துல? நீங்க முதல் முதல் உங்க குரல்ல வந்திருக்கணும் இந்த விஷயத்துக்கு. வேளாங்கண்ணி மாதிரி திருத்தலங்கள், பெரிய தலங்கள் இருக்கு இல்லையா, அதை நிர்வகிக்கிறாங்க, பேரு ரெக்டார். இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதுல யாரும் ஒருத்தர் கூட இதுக்காக குரல் கொடுக்கல. எங்க கத்தோலிக்க திருச்சபையில சமீபத்துல இவரே மாதிரி ஒரு பிரீஸ்ட் வள்ளியூருங்கிற ஊர்ல இதே திமுக பயில தான் என்ன பண்ணிட்டானுங்க, அவரு கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுத்து ஒரு நாள் வழிமறிச்சு கொஞ்சம் அடிக்கவும் செய்து ஏதோ பண்ணிட்டாங்க. அவர் ரொம்ப மனசு உடஞ்சு என்ன பண்ணிட்டாரு, தூக்கிட்டு தொங்கிட்டார். ஒரு 7 பக்க கடிதத்தையும் எழுதி வச்சுட்டு. பொறுப்புடைய தலைவர்கள்னா எல்லா அரசியல் தலைவர்களும் அவ்வளவு பேரும் கொலைகாரனாவும் கொள்ளக்காரனாவும் ஆயிட்டான். எல்லா தரப்பினரும் இதுல ஒருங்கிணைந்து வந்து போராடினாதான், இல்லைன்னா இவனால ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன எந்த லெவலுக்கும் போவானுங்க. இந்த ஸ்டாலின் குரூப் இருக்கு, அந்த காலத்துல அப்படி போனவனுங்க. ஸ்டாலினுக்கு இளம் வயதுல ஸ்டாலின் இதே மாதிரி போ.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் கத்தோலிக்க கிறிஸ்தவர், தேசிய பற்றாளர், தேச உணர்வாளர் திரு லெஸ்லி அவர்கள் தான். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்
ஜி, நீங்க ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர் அப்படின்றதுனால இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்கிறேன். ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ பாதிரியார் ஜெகத் கஸ்பர் அவரோட அரசியல் நிலைப்பாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? அரசியல் மேடைகளை கலந்துக்கிறது, ஒரு சார்பான அரசியல் சார்ந்து சித்தாந்தம் சார்ந்து பேசுறதா நம்ம பார்க்கிறோம், அந்த மாதிரியும் பார்க்கப்படுகிறது. குறிப்பா இந்த மாணவி அண்ணா யூனிவர்சிட்டியில பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ஆதரவாக கூட ஒரு குரலும் கொடுக்கல.
ஒரு குரலும் கொடுக்கல.
இதெல்லாம்
இவ்வளோ அவரு மாவட்டத்தை சார்ந்தவருங்கிறது உங்களுடைய உங்க ஆதங்கம்.
நீங்களும் அதே ஏரியா
நானும் அதே ஏரியாக்காரன், நியாயமான ஆதங்கம் தான். முதல்ல அருட்தந்தையர்கள், அதாவது நீங்க சொல்றீங்க இல்லையா பாதிரியாருன்னு, அது பாதிரியாருங்கிறது சிஎஸ்ஐல வரும்.
அருள்.
இது இங்க அருள் தந்தை அல்லது இங்கிலீஷ்ல சொன்னா ரெவரன் ஃபாதர்னு சொல்லுவோம்.
ஓ,
எங்க மத குருமார்களை குருக்கள், தலைமை குருக்கள் அப்படி வரும். அது தலைமை குருன்னா bishop, reverend bishop, archbishop, auxiliary bishop, இந்த மாதிரிலாம் இருக்கு நிறைய. அதில் இவர் ஒரு அருட்தந்தை. 10 வருடங்கள் அதுக்காக படிப்பாங்க. அவங்க டிகிரி முடித்த பிறகு நிறைய படிப்பாங்க. அது படிக்கிற காலத்தில் வந்து முதல்ல லாங்குவேஜ் ஃப்ளூவன்சி, குறிப்பாக இங்கிலீஷ் லாங்குவேஜ். அது முடித்த பிறகு தியாலஜி அண்ட் பைபிளோகிராஃபி அடிப்படை அவங்களுடைய இது. அதோடு சேர்ந்த அந்த சடங்கு முறைகள், கடவுள் வழிபாட்டு சடங்கு முறைகள். அது முடித்த பிறகு அதோட விட்டுற மாட்டாங்க.
வேர்ல்டு லெவலில் உள்ள டாப் கிளாஸ் சைக்காலஜிஸ்ட் எழுதின புக்குகள், அதோடு சேர்ந்து பைபிளில் இருக்கிற சைக்காலஜியும் கம்பேர் பண்ணி கொஞ்சம் படிப்பாங்க. சைக்காலஜி அதோடு விட மாட்டாங்க, சோசியாலஜி. சோசியாலஜியோட நிப்பாட்ட மாட்டாங்க. மேக்சிமம் எந்தெந்த கண்ட்ரியில் இருக்காங்களோ அந்த கண்ட்ரியில் உள்ள கான்ஸ்டியூஷனை பற்றி கொஞ்சம் படிப்பாங்க. அதில் ஒரு ஃபியூ பீப்புள் வந்து லாவும் படிப்பாங்க. அதில் ஜெகத் கஸ்பார் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி. முதல்ல நான் ஜெகத் கஸ்பாரை ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கறதுக்காக மற்ற எல்லாரையும் விட, நார்மல் பீப்புளை விட கடவுள் அவருக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரி டேலண்டையும் கொடுத்துருக்காரு. 8-10 லாங்குவேஜ் தெரியும் அவருக்கு. அதுலேயும் தமிழில் மிகப்பெரிய ஆளுமை, தேவாரம் திருவாசகம் நல்லா கரைச்சி குடிச்சவர். ஆனால் அவருடைய அரசியல் நிலைப்பாட்டை நீங்க பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிரிவினைவாதமாக இருக்கும்.
இவ்வளவு கத்துக்கிட்டு ஒருத்தர் வந்து பிரிவினைவாதம் பேசுறது எப்படி?
அதுதான் இப்பவும் இருக்கு வீடியோ. முஸ்லீம்களும் பட்டியலின சகோதரர்களும் சேர்ந்து 40% நிலத்தை திருப்பி பிரிச்சு கேளுங்க, அதுக்கு உங்களுக்கு உரிமை அப்படின்னு பேசுனது இன்னும் யூடியூப் வீடியோஸு அது அந்த அந்த வீடியோ கூட இன்னும் நீக்கப்படலை, இன்னும் இருக்கு. அவ்வளவு மோசமெல்லாம் பேச இனி 10 பேர் பேசுனாங்கன்னா அந்த இடத்துல இவருக்கு தான் கைத்தட்டல் கூடுதல் கிடைக்கும். பேச்சாற்றல், கம்யூனிகேஷன் ஸ்கில். சமீபத்தில் போன வருஷம் ஒரு பக்கம் அந்த சனாதன சர்ச்சை நடந்த நேரத்தில் ஒரு பக்கம் ரங்கராஜன் நரசிம்மன், ஒரு பக்கம் இவ்வளவுக்கும் அவர் இப்போதானே அரெஸ்ட் ஆகி வெளியே வந்திருக்காரு, தனக்குத்தானே வாதாடி அவ்வளோ கேஸில் இருந்தும் பெயிலில் வந்திருக்காரு. ஒரு பக்கம் இன்னொன்று பத்திரிகையாளர் பிரபாகரன், ரொம்ப ஒரு அறிவார்ந்த அறிவுஜீவி, பாரதிய ஜனதா ஆதரவாளர். இன்னொன்று பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் பேராசிரியர் சீனிவாசன். 3 பேரும் பேசியிருக்காங்க. எதிர்த்த பக்கம் ஜெகத் கஸ்பாரோட சேர்ந்து இன்னும் 2 ஏதோ அல்ற சொல்ற அவ்வளோ பேர் பேசுனது மத்தியில் ஜெகத் கஸ்பாருக்கு கிடைச்ச அப்ளாசம் கைத்தட்டலும் வேற யாருக்கும் கிடைக்கல. அந்த அளவுக்கு ஆற்றல் உள்ள ஆள். ஆனால் பேசுறது அவ்வளோ அபத்தமா இருக்கும், அவ்வளோ பிரிவினைவாத பேச்சா தான் இருக்கும். நீலி கண்ணீர் அழகா வடிப்பார். இப்போ விஷயத்துக்கு வருவோம். இவ்வளவுக்கும் மாவட்டத்தை சார்ந்த பெண்ணு தான் பாதிக்கப்பட்டிருக்கு. அடையாளத்தை சொல்லக்கூடாது, ஆனால் அது முதல்ல அடையாளம் எல்லாத்துக்கும் வெளியே வந்துட்டு. இவரும் கத்தியா மாவட்டத்தை சேர்ந்தவர். எல்லா விஷயத்திலையும் போய் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு பாதிப்புன்னா உடனே மேடையில் மைக்கை பிடிச்சிட்டு அவங்கள தூண்டி விட்டு பண்றவர். குறிப்பா இஸ்லாமியர்களை ரொம்ப தூண்டி விடுவார். ஏன்னா அதில் கொஞ்சம் நிறைய பேர் வந்து வன்முறைகளை கையில் எடுக்கிற ஆட்கள் நிறையா இருக்கிறதுனால இஸ்லாமிய மேடைகளை பாருங்க, அதில் போய் அழகா அவங்கள தூண்டி விடுவார் அவருடைய பேச்சாற்றலால். இதுக்கு ஒரு கூறல் இது வரைக்கும் ஒரு குரல் கொடுக்கல. எங்க இருக்கீங்க father Jath Gaspar, reverend father Jath Gaspar, எங்க இருக்கீங்க? எங்க போயிட்டீங்க இந்த நேரத்தில்? நீங்க முதல் முதல் உங்க குரல்ல வந்திருக்கணும் இந்த விஷயத்துக்கு. உண்மையிலேயே அதை நினைக்கும் போது கொஞ்சம் மனசு வேதனையாக தான் இருக்குது. அவர் மட்டும் இல்லை, கத்தோலிக்க திருச்சபையில் அந்த ஹைரார்கி நிறைய இருக்கு. இவர் சாதாரண ஒரு பாரிஸ் ஒரு பிரீஸ்ட் தான், ஒரு குருவானவர். இதுக்கு மேலே auxiliary bishop, bishop, arch bishop, பல்வேறு ரெக்டாஸ். இப்போ நீங்கள் இந்த வேளாங்கண்ணி மாதிரி திருத்தலங்கள் பெரிய தலங்கள் இருக்கு இல்லையா, அதை நிர்வகிக்கிறவங்க பேர் ரெக்டாஸ். இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதில் யாரும் ஒருத்தர் கூட இதுக்காக குரல் கொடுக்கல. அதுதான் வேதனையா இருக்கு. அது மட்டும் இல்லை, எங்கள் கத்தோலிக்க திருச்சபையில் சமீபத்தில் இவரே மாதிரி ஒரு பிரீஸ்ட் வள்ளியூருங்கிற ஊரில் இதே திமுக பயில தான், அதுவும் என்ன பண்ணிட்டானுங்க, அவரு கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுத்து ஒரு நாள் வழிமறித்து கொஞ்சம் அடிக்கவும் செய்து ஏதோ பண்ணிட்டானுங்க. அவர் ரொம்ப மனசு உடஞ்சி என்ன பண்ணிட்டாரு, தூக்கிட்டு தொங்கிட்டார். ஒரு 7 பக்க கடிதத்தையும் எழுதி வச்சுட்டு தூக்கில தொங்கிட்டார். அதை பற்றி கூட கேட்க நாதி இல்லை. இவ்வளவுக்கு அவங்க அவங்களே போல சக ஊழியர்கள் கடவுளுக்காக எல்லாத்தையும் திறந்துட்டு வந்தவங்க, அதை கூட கேட்கல. இப்ப இன்னொரு கேள்வி நீங்க கேட்டீங்க, இவங்க அரசியலுக்கு வரலாமா, இது மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுக்கலாமான்னு. கண்டிப்பா வரணும், எல்லாரும் வரணும். வரணுங்கிறதுக்காக பிரிவினைவாதம் பேசக்கூடாது. வரணும், அநியாயங்கள் அக்கிரமங்களை தட்டி கேட்கணும். இந்த சமூகத்துல நடக்கிற கொலை கொள்ளைகள் குற்றங்கள் இது மாதிரி இதுகளுக்கு அவங்க தான் மொத மொத அந்த மக்களை முன்னின்று வழி நடத்தணும். நீங்க ஆன்மீகத்துல வேத்தாத்திரி மகரிஷி ஒரு கருத்து சொல்லியிருப்பார். இந்த வாழ்க வளமுடன்ங்கிற அந்த கோஷத்தை உருவாக்குனதும் பிரபலப்படுத்தினதும் அவர் தான். இந்த உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவர் எல்லாம் உயிர் அறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். அவருடைய ஒரு சங்கல்பம், ஒரு வேண்டுதல். உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவர் எல்லாம் உயிர் அறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும்.
அது எப்படி என்ன உயிரறிவுன்னா வேற ஒன்றும் இல்லை, ஆன்மீக ஆன்மா குறித்த அறிவு தான் உயிரறிவு. பொறுப்புடைய தலைவர்கள்னா எல்லா அரசியல் தலைவர்களும் அவ்வளோ பேரும் கொலைகாரனாகவும் கொள்ளைக்காரனாகவும் ஆயிட்டான். ஆன்மாவை பற்றி அறிஞ்சவன் இவர்கள் தான், மத போதகர்களும் மற்ற மடாதிபதிகளும். அப்போ இவங்க எல்லாம் உயிரறிவையும் ஆன்மீக அறிவையும் அறிஞ்சவங்க. இவங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு. முதல்ல இந்த மக்களை கட்டி எழுப்பதுக்கும் தட்டி எழுப்பதுக்கும் அவங்க எல்லாம் தெருவுக்கு வரணும். வெறும் மடத்துக்குள்ளே இருந்தோம், சர்ச்சிலே இருந்தோம், அல்லது கோயிலுக்குள்ளே இருந்தோம், அந்த மாதிரி இல்லாமல் ஆன்மீகத்தை அறிந்தவர்கள், ஆன்மீக உணர்வாளர்கள், உயிரறிவை உணர்ந்தவர்கள் எல்லாரும் வந்தா தான். ஏன்னா இவன் அவ்வளவு ஒரு ராட்சச பலத்தோட இருப்பான். அதிகாரத்தில் இருந்துட்டான்னா திமுக காரன் வந்து அவ்வளவு ராட்சச பலம் உள்ளவனா இருப்பான். எல்லாரும் வரணும். ஆனா எல்லாரும் தயவு செய்து ஃபாதர் ஜெகத் கஸ்பர மாதிரி மாறிடக்கூடாது. அதுக்கு மாறாக நியாயத்துக்கும் நீதிக்கும் உண்மைக்கும் மக்கள் பயத்தோடும் அச்சத்தோடும் இருந்துகிட்டு இருக்கதை நீக்கணும். பொதுமக்களும் இந்த விஷயம் அருமையான விஷயம், இந்த விஷயத்தோட இந்த இதோட இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். நாளைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு அப்படி நடந்துடக்கூடாது அப்படிங்கிற உணர்வு ஒவ்வொரு பேரண்ட்ஸுக்கும் வரணும். இந்த அண்ணா யூனிவர்சிட்டி அலுமினி அசோசியேஷன்லாம் இருக்கும், அவங்க இதை ரொம்ப பிரதானமாக முன்னெடுக்கணும். நான் அவங்களுக்கு தான் தெரியும் அங்கே நடந்ததெல்லாம் எப்படி நடந்து என்ன அது. சமீபத்தில் முடித்தவங்க ஒரு 5லேருந்து 10 வருஷத்துக்குள்ளே முடித்தவங்களுக்கு நல்லாவே தெரியும் அங்கே என்னென்ன நடக்குதுங்கிறது. அப்போ அவங்க எல்லாம் இதில், ஏன்னா அவங்களுக்கு ஒரு வேல்யூவேஷன் கூட இருக்குது மற்றவங்களை விட. அண்ணா யூனிவர்சிட்டி அலுமினி அசோசியேஷனுக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி மாணவர்களுக்கும் ஒரு வேல்யூ கூடுதல் இருக்கு இந்த விஷயத்தில். எல்லா தரப்பினரும் இதில் ஒருங்கிணைந்து வந்து போராடினாதான், இல்லைன்னா இவனால ஒன்றும் பண்ண முடியாது. என்ன எந்த லெவலுக்கும் போவானுங்க. இந்த ஸ்டாலின் குரூப் இருக்கே, அந்த காலத்துல அப்படி போனவனுங்க. ஸ்டாலினுக்கு இளம் வயதுல ஸ்டாலின் இதே மாதிரி போன எல்லா பத்திரிகைகள்ல வந்து அவ்வளவு. அதனால இப்போ இன்னைக்கு அவங்க தெரிஞ்சிட்டாங்கன்னு எல்லாம் அதே மாதிரி இதை போல இன்னும் எங்கெங்க மறைஞ்சு இருக்கு நடக்குது நெட்வொர்க்கோட தனி மனித குற்றங்கள் அங்கே இங்கொன்று இங்கொன்றும் பாலியல் குற்றங்கள் நடக்கத்தான் செய்யும். அது சட்டம் இருக்கு, சட்டம் வந்து தண்டிக்கும். இந்த மாதிரி கூட்டு சேர்ந்து அரசாங்கத்தின் பெரிய ஆட்களுடைய இன்ஃப்ளூயன்ஸோட சேர்ந்து செய்யக்கூடியதை இதோட முற்றுப்புள்ளி வைக்கலைன்னா ஒவ்வொரு தாய்மாருக்கும் தகப்பனுக்கும் அவங்க பெண் பிள்ளைகளுக்கு இது நடக்கும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. பர்டிகுலராக மிடில் கிளாஸ் இவனுடைய கண் அத்தனையும் மிடில் கிளாஸ் மேலே தான் இருக்கும். நல்லா பாருங்க, ரொம்ப டாப் லெவலில் உள்ளவங்களை கை வைக்க மாட்டாங்க. ஒரு பெரிய பணக்காரனையோ அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாம் மிடில் கிளாஸ். சைனா பானுங்க, நான் 2 பவுனும் 3 பவுன் 4 பவுன் சைனா தூக்குவான். அதோட சேர்ந்து பாலியல் பிரச்சனையும் பண்ணுவான். நான் இப்போ 1-2 செய்தியெல்லாம் வருது. அங்கே ஏற்கனவே ஒரு பெண்ணுக்கு போன வருஷம் கூட செயின் அறுத்ததாகவும் அப்போ இதை மாதிரி பாலியல் பிரச்சனை கொடுத்ததாகவும் சில தகவல்கள் அங்கங்கே வருது. இன்னும் நிறைய புதஞ்சி இருக்கும். எல்லா செய்திகளையும் வெளியே சொல்லணும்னாலும் பரவாயில்ல, இந்த கூட்டு பாலியல் பலாத்காரத்துக்கு, நெட்வொர்க்கிங் பாலியல் பலாத்காரத்துக்கு இதோட ஒரு முடிவு கட்டணும்னு தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரையும் நம்ம அண்ணாமலைக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்டு
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களையும் கருத்துக்களையும் நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி நன்றி.